Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே விஜயா மனோஜ் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க. அந்த ரோகிணி முன்னாடியே மனோஜ் என்னை ரொம்ப திட்டி அவமானப்படுத்திட்டான். நான் சொன்ன எதையுமே மனோஜ் கேட்க மாட்டேங்கிறான். ஒன்றும் புரியல. இத்தனை நாள் என் பையன் அப்படி இல்லையே, அப்படி என்னதான் நடந்திருக்கும்? என்னை பற்றி ரோகிணி ஏதாவது தப்பாக பேசி மனோஜோட மனசை மாற்றிட்டாலா என்ன அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ரோகிணி மேலே விஜயாவுக்கு இன்னும் கோபம் அதிகமாகுது. மனோஜ் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானே அப்படின்னு மனோஜ் மேலேயும் விஜயாவுக்கு கோபமாக இருக்குது. கொஞ்ச நாள் ஆகட்டும், மனோஜ் கிட்ட என்ன ஏதுன்னு நம்மளே பேசுவோம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க அண்ணாமலை, ஏன் விஜயா, மனோஜ் தான் எனக்கு முக்கியம்னு எல்லாரும் முன்னாடியும் உன் பையன் மனோஜுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவ, இப்போல்லாம் மனோஜ் உன் பேச்சை கேட்குறதே இல்லைல்ல அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் சொன்னேன் நீங்கள் அந்த ரோகிணி செஞ்ச தப்புக்கு அவள் இந்த வீட்டில் மருமகளாக இருக்க வேண்டான்னு. எனக்கு தெரியும் ரோகிணி தான் என் பையன் மனோஜோட மனசை மாற்றிட்டான், அதனால தான் மனோஜ் என் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்பப்போ நான் பேச போகும்போதெல்லாம் என்னை அவமானப்படுத்துகிறான் தெரியுமா? எங்கே என் பையன் மனோஜ் என்னை விட்டு பிரிஞ்சு ரோகிணி பேச்சை கேட்டுட்டு இந்த வீட்டில இருந்தே போயிடுவானோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணி மேலே விஜயாவுக்கு கோவம் இருந்தாலும் அப்பப்போ மீனாவை பார்த்து திட்டிக்கிட்டே இருக்காங்க. என்ன மீனா இது, நான் சொன்னதை சமைக்காம நீ உன் விருப்பத்துக்கு ஏதாவது சமைச்சு கொடுத்தா நாங்கள் எல்லாரும் சாப்பிடணுமா அப்படின்னு கேள்வி கேட்டு திட்டுறாங்க. உடனே மீனாவும், அத்தை உங்கள் பையன் முத்துவுக்கு என்ன பிடிக்குமோ அதை சமைச்சிருக்கேன், ஒரு நாளாவது என் வீட்டுக்காரருக்காக நான் சமைக்க வேண்டாமா? அப்படி ரோகிணிக்கும் இங்கே மற்றவங்களுக்கும் என்ன வேணுமோ அதை தான் நான் சமைக்கணும்னு நீங்கள் நினச்சா அவங்கவுங்களுக்கு தேவையானதை நீங்களே சமைச்சிக்கலாம் அத்தை. என் வீட்டுக்காரரும் தான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாரு, இந்த குடும்பத்துக்காக பணம் கொடுக்குறாரு, எங்களுக்காக நாங்கள் ஏதாவது செஞ்சுருக்கோமா இது வரைக்கும்? நீங்கள் சொல்கிறீங்களேன்னு நாங்கள் ரூமில் கூட தங்காமல் வெளியில தான் எங்கள் கட்டிலே இருக்குது. அப்படி நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் கேட்குற நாங்கள் இந்த சாப்பாடு விஷயத்தில் கூட எங்களுக்கு பிடிச்சதை நாங்கள் சமைக்கக்கூடாதா? நீங்கள் சொன்னதை மட்டும்தான் நான் கேட்கணுமா அப்படின்னு மீனா கேள்வி கேட்குறாங்க. உடனே விஜயாவும், அதென்ன அந்த முத்துவுக்கு பிடிச்சது சமைக்கணும்னு சொல்றியே, அந்த முத்து என்ன நான் நினச்ச மாதிரி நிறையா படித்து பெரிய ஒரு நல்ல வேலைக்கா போகிறான், கார் டிரைவராக இருக்கான், இதுக்கு அவனுக்கு இதெல்லாம் சமைச்சு கொடுக்கணுமா? இன்னையிலேருந்து நான் சொல்கிறத மட்டும்தான் நீ கேட்கணும். என்னவோ இந்த விதவிதமாக சமைச்சு கொடுக்குற வேலையெல்லாம் விட்டுட்டு நான் சொல்கிறத மட்டும்தான் இந்த வீட்டில் நீ சமைச்சு வைக்கணும். ஏதோ உன் வீட்டுக்காரர் மட்டும்தான் இந்த வீட்டுக்கு பணம் கொடுக்குறதா சொல்கிற, மற்ற யாரும் பணம் கொடுக்குறதே இல்லையா என்ன அப்படின்னு திட்ட ஆரம்பிக்க அங்கே ரவியும் ஸ்ருதியும் வந்து மீனா சமைச்ச சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. மீனா, உங்கள் கைப்பக்குவமே ரொம்ப தனிதான், நீங்கள் என்ன சமைச்சு கொடுத்தாலும் சாப்பிட அவ்வளோ ருசியாக இருக்குது. இன்றைக்கி என்ன நிறைய சமைச்சிருக்கீங்கன்னு கேட்க முத்துவுக்காக தான் அப்படின்னு மீனா சொல்ல, உடனே இங்கே விஜயாவும், ஏமா ஸ்ருதி இவ்வளவும் சமைக்கக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னடானா இந்த மீனாவை புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு இருக்க, எனக்கு என்னவோ இதெல்லாம் சரியா தெரியல. மீனா, இந்த வீட்டு மருமகளா நான் சொன்னதை மட்டும் நீ செஞ்சா போதும். அதுக்கப்புறமா இனி டெக்கரேஷன் ஆர்டரை செய்யாமல் பூ கொடுத்துட்டு வீட்டுக்கு கொஞ்சம் சீக்கிரமா வா, வீட்டில் நிறைய வேலை இருக்குது, புரியுதா? இதெல்லாம் சீக்கிரமாக எடுத்து வை அப்படின்னு திட்டிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு அண்ணாமலையும், மீனா நீ கவலைப்படாதம்மா, உன் மாமியாரை பற்றி தான் உனக்கு நல்லா தெரியுமே, விஜயா திருந்த மாட்டா. அந்த ரோகிணி மேலேயும் மனோஜ் மேலேயும் விஜயாவுக்கு கொஞ்சம் கோவம், அந்த கோவத்தை உன் மேலே காமிச்சிட்டு போறாமா, நீ தப்பாக நினைக்காத. வர வர மனோஜ் ரோகிணி பேச்சை கேட்டுட்டு விஜயாவை மதிக்கிறதில்ல, மதிப்பு தரதில்ல. அந்த கோவத்தில் தாம்மா இப்படி பேசிட்டு போறா. நீ சமைச்ச சாப்பாடெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குமா, எனக்கு மட்டும் இல்லை முத்துவும் வந்து சாப்பிட்டா கண்டிப்பாக முத்துவுக்கும் பிடிக்கும், முத்துவும் உன்னை புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு போவான் பாரு அப்படின்னு கண் கலங்கி நிற்கிற மீனாவுக்கு ஆறுதலாக பேசிட்டு போறாரு அண்ணாமலை. மனோஜும் ரோகிணியும் ரொம்ப சந்தோஷமா வெளியிலேயே சாப்பிட்டுட்டு ரொம்ப நேரம் கழிச்சு வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்துட்டு இங்கே விஜயாவும், ஏன் மனோஜ் அம்மா சாப்பிடாம உனக்காக காத்துட்ருக்கேன், நீ ஏன் இவ்வளோ நேரம் கழிச்சு வர, அதுவும் இந்த ரோகிணி வேற அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா ரோகிணியும் நானும் வெளியிலேயே சாப்பிட்டுட்டோம், நீங்கள் எதுக்குமா எனக்காக காத்துட்ருக்கணும்? அது மட்டும் இல்லை, ரொம்ப நாள் ஆச்சுமா ரோகிணி கிட்ட பேசி, அதான் நாங்கள் வெளியில் போய் சந்தோஷமாக அங்கே இங்கேன்னு எங்களுக்கு பிடிச்ச இடத்துக்குலாம் போயிட்டு வரோமான்னு சொல்ல, என்ன மனோஜ் நான் என்ன சொல்கிறேன், நீ என்ன செஞ்சிட்ருக்க? இந்த ரோகிணி நம்ம குடும்பத்தை ஏமாத்திருக்கா, ரோகிணி கிட்ட நீ பேசக்கூடாது, ரோகிணி உன் பக்கமே வரக்கூடாது, உனக்குன்னு நான் ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி தரேன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் நீ இந்த ரோகிணி தான் முக்கியம்னு அவளை உன் கடைக்கு வர வைக்கிறது, அவ கூட வெளியில் போய் சாப்பிட்றதுன்னு அங்கே இங்கேன்னு போயிட்டு வரியே, அப்போ நீ அம்மாவுக்கு தர மரியாதை மதிப்பு எல்லாமே இதுதானா? நான் சொல்கிற எதையும் நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்ல உடனே ரோகிணி, மனோஜ் உங்கள் அம்மா கிட்ட நீங்களே பேசிட்டு வாங்க, எனக்கு வர வர அத்தை பேசுறது எதுவும் புரியவும் இல்லை பிடிக்கவும் இல்லை, உங்களையும் என்னையும் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க போல உங்க அம்மா, நீங்களே சரியான பதில் சொல்லிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரூமுக்கு போறாங்க. உடனே விஜயாவும், என்ன மனோஜ் இதெல்லாம், நான் பேசிட்டு இருக்கும் போதே இந்த ரோகிணி இந்த திமிரா பேசிட்டு போறா, நீயும் பார்த்துட்டு அமைதியா இருக்கன்னு கேட்க, வேற ரோகிணி என்னம்மா பேசுவா, ரோகிணி என் மனைவி, நான் பிடிச்சு போய் தானம்மா ரோகிணியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நான் எதுக்கு ரோகிணியை பிரிஞ்சு தனியாக வாழணும்? நீங்கள் சொல்கிற பேச்செல்லாம் கேட்குறது சரிதான், அதுக்குன்னு என்னையும் ரோகிணியவும் பிரிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. நான் ரோகிணி கூட போய் தாம்மா வெளியில் சாப்பிட்டு வரேன், இதில் என்ன தப்பு இருக்குது? ஏன் ஒரு நாள் நான் வெளியில் போ போய் இங்கே ரோகிணி கூட சந்தோஷமாக இருந்துட்டு வெளியில் பிடிச்ச இடத்துக்கு போய் சாப்பிட்டுட்டு வரக்கூடாதா? ஏம்மா இப்படிலாம் செய்கிறீங்க? வர வர நீங்கள் செய்கிற எதுவுமே சரியில்லை, உங்களுக்கு வயசாயிருச்சுமா, மீனா சமைச்சு கொடுக்கறத சாப்பிட்டுட்டு அமைதியாக இருங்க, அதை விட்டுட்டு வீட்டில் பிரச்சனை செய்யாதீங்கம்மா. நீங்கள் செய்கிற எதுவும் ரோகிணிக்கு மட்டும் இல்லை எனக்கும் பிடிக்கல. ரோகிணியை நான் உங்களுக்கு நீங்கள் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் விட்டு கொடுக்க முடியாதுல்ல, ரோகிணியை நீ தப்பாக பேசாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. மனோஜ் ரொம்ப மாறிட்டான், எனக்கு என்ன செய்யனே தெரியல. அதுவும் இந்த ரோகிணி பேச்சை கேட்டுட்டு என்னையே இவ்வளோ எதிர்த்து பேசுகிறான், அப்போ என் பையன் என் பேச்சை கேட்க மாட்டானா? மனோஜுக்கு பிடிச்சதெல்லாம் படிக்க வச்சேன், பெரிய ஆள் ஆகணும்னு நினச்சதெல்லாம் ரொம்ப தப்பாக போச்சு, இந்த ரோகிணி பேச்சை கேட்டுட்டு இருக்கானே இந்த மனோஜ் அப்படின்னு ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. அடுத்த நாள் பார்வதியோட வீட்டுக்கு போகிறாங்க. பார்வதி வீட்டுக்கு போன விஜயா ரொம்ப அழுகுறாங்க. இதை பார்த்துட்டு பார்வதியும், ஏன் விஜயா என்னாச்சு, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, அண்ணாமலை அண்ணன் உன்னை திட்டிட்டாரா அப்படின்னு கேட்குறாங்க.
அப்படி திட்டியிருந்தா கூட நான் ஏன் இவ்வளோ அழ போ அழ போகிறேன்? அந்த மனோஜ் என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டான். மனோஜ் என் பையனே கிடையாது. ரோகிணிக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறான் தெரியுமா? வர வர மனோஜ் செய்கிற எதுவுமே சரியில்லை. நான் தான் எல்லாரும் முன்னாடியும் மனோஜால் அவமானப்பட்டு நிற்கிறேன். இந்த மனோஜ் தனக்கு பிஸ்னஸ் சரியாக நடக்கலை, பணம் தேவைப்படுதுன்னு சொன்ன உடனே மீனாவோட நகையை யாருக்கும் தெரியாமல் எடுத்து கொடுத்து உதவி செஞ்சேன். ஏன் என் வீட்டுக்காரரோட பணத்தை ரோகிணியும் மனோஜும் எடுத்துட்டாங்கன்னு கோவப்பட்டேனே தவிர்த்து அவங்கள நான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பல. என் பையன் பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறினா போதும்னு இப்போ வரைக்கும் மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த ரோகிணியும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நினச்சி பார்லருக்கு ஓனராக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு வீட்டில் உள்ள டாக்குமெண்ட்டை யாருக்கும் தெரியாமல் கொடுத்து பண ஏற்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்தேன். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் என்னை ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. நான் சொன்ன எதையும் அந்த ரோகிணியும் கேட்க மாட்டேங்கிறா, மனோஜும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தினமும் ரோகிணி சம்பாதிக்கிற பணத்தை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தா. அதை பார்த்து மற்ற இந்த மீனாவும் ஸ்ருதியும் வர இப்படி அத்தை நம்மக்கிட்ட நடந்துக்கிட்டா அவ்வளவுதான் நினச்சி என்னை பார்த்தாலே பயந்து போயிருந்தாங்க. ஆனால் இப்போ ரோகிணி சம்பாதிக்கிற பணத்தை கூட எனக்கு தர மாட்டேங்கிறா. கேட்டா என் வீட்டுக்காரர் மனோஜ் கிட்ட தான் அந்த பணத்தை கொடுப்பேன்னு அவ்வளோ திமிரா பேசிட்டு இருக்கா. ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சி நான் ஏமாந்து போய் நிற்கிறேன். இந்த மனோஜ் என்னை அப்படி பேசி அவமானப்படுத்திட்டான் அப்படின்னு வீட்டில் நடந்த எல்லாத்தையும் சொல்லி விஜயா அழுகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன பார்வதி, அந்த சாமியார் கிட்ட போனால் நான் நினைக்கிறது எல்லாமே நடக்கும்னு சொன்னேன். ஆனால் அவரும் என்னை ஏமாத்திட்டாரா பணம் வாங்கிட்டு? நான் தான் சொன்னேன்ல ஒரு நல்ல இடத்துக்கு கூட்டிகிட்டு போன்னு, பாரு இப்போ வீட்டில் என்னெல்லாம் நடக்குதுன்னு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பார்வதியும், ஏன் விஜயா, இது கேட்கவே சந்தோஷமாக தான் இருக்குது. மனோஜும் ரோகிணியும் சந்தோஷமாக வாழ்கிறாங்கன்னு நினைக்கும் போது ஒரு மாமியாராக இருந்து சந்தோஷப்படாமல் இப்படியா கோவப்படுறது? உன் பையன் உன் மேலே மரியாதை வச்சுருந்தாலும் ரோகிணி மேலே பாசம் வச்சா தப்பு இல்லையே. அதனால தான் நீ அவங்கள பிரிக்கணும்னு நினைக்கிற அந்த கோவத்தில் மனோஜ் இப்படி பேசியிருப்பான் அப்படின்னு சொல்லி புரிய வச்சுட்டு இருக்காங்க. அங்கே சிந்தாமணியும் வராங்க. சிந்தாமணி வந்த உடனே பார்வதி கிட்டையும் விஜயா கிட்டையும் பேசுகிறாங்க. ஆனால் விஜயா அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்ன மேடம் நீங்கள் அழுகிறதா? என்ன அந்த மீனாவால் மறுபடியும் அவமானப்பட்டுட்டீங்களா? அதான் உங்கள் ஃப்ரெண்டு பார்வதி கிட்ட சொல்லி அழுதுட்டு இருக்கீங்களான்னு சிந்தாமணி சிரிச்சுக்கிட்டே கேட்க விஜயா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன சிந்தாமணி இது, உங்களால் நான் வசமாக மாட்டிப்பிடணும்னு ஒவ்வொரு நாளும் பயந்துட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட வேலையை தான் நீங்கள் செஞ்சுருக்கீங்க. அந்த மீனாவால் மட்டும் இல்லை, வேற யாராலையும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. ஆமாம், ஆளுங்களை அனுப்பி பணத்தை எடுக்க வச்சிங்களே, அப்புறம் அந்த முத்துவால பணம் இல்லாமல் ஏமாந்து போய் தானே நிற்கிறீங்க. நீங்கள் வந்து உங்கள் வேலையை பார்க்காம என்ன ஏன் கேள்வி கேட்குறீங்க? மீனாவை ஏதாவது செய்யணும்னு நினச்ச நீங்கள் அந்த டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்சது சரிதான். ஆனால் மு முத்து மீனான்னு எல்லாரும் உங்களை உங்கள் வீட்டுக்கே வந்து உங்களை ஏமாத்திட்டாங்கல்ல. இன்னுமா புரியல அந்த முத்து மீனாவை பற்றி உங்களுக்கு? இனி மீனா முத்து வழியில் நீங்கள் தலையிடாதீங்க. கிடைக்கிற வேலையை செஞ்சுட்டு அமைதியாக இருங்க. மீனாவுக்கு உங்களால் ஏதாவது பிரச்சனைனா உங்களை முத்துவே சும்மா விட மாட்டான் அப்படின்னு விஜயா கோபமாக பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு சிந்தாமணியும், என்னங்க நீங்கள் தானே உங்கள் மருமக மீனா பணம் எடுத்துகிட்டு வராங்க, ரெண்டரை லட்ச ரூபா பணம் கிடச்சிருச்சு, அதுவும் மஞ்சள் பையில எடுத்துகிட்டு ஆட்டோவில் வராங்கன்னு எனக்கு சொன்னதே மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கக்கூடாது, அதனால் என்ன வேணாலும் செய்யுங்கன்னு சொன்னீங்க. நானும் அதே மாதிரி செஞ்சேன். இதில் என்ன தப்பு இருக்குது? ஏதோ என்னால் முடிஞ்சது செஞ்சேன். உங்கள் வீட்டிலேயே தானே மீனா இருக்காங்க, அவங்கள உங்களால் ஒன்றும் இது வரைக்கும் செய்ய முடியலல்ல. இப்போ வரைக்கும் டெக்கரேஷன் ஆர்டர் செஞ்சு நீங்கள் சொன்ன எல்லா நீங்கள் செய்யக்கூடாதுன்னு சொன்ன எல்லாத்தையும் மீனா செஞ்சிட்ருக்கீங்க செஞ்சிட்ருக்காங்க. நீங்கள்லாம் என்ன மாமியாரோ தெரியல அப்படின்னு சிந்தாமணி எதிர்த்து பேச விஜயா ரொம்ப கோவமா, போதும் சிந்தாமணி, உங்களுக்கு நான் இனி உதவி செய்யவும் வேண்டாம், எனக்கு நீங்கள் உதவி செய்யவும் வேண்டாம். இதெல்லாம் என் வீட்டுக்கு தெரிஞ்ச பெரிய பிரச்சனையாயிரும், இங்கேருந்து கிளம்பிருங்க. ஏற்கனவே நான் நிறைய பிரச்சனையில இருக்கேன், இதில் நீங்கள் வேற வந்து மீனாவை பற்றி என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்களே, மீனாவோட அருமை ஒன்று எனக்கு தெரியவே வேண்டாம், நீங்கள் கிளம்புறீங்களான்னு சொல்லிடுறாங்க. சிந்தாமணிக்கு ரொம்ப கோவம் வருது. இந்த பார்வதி முன்னாடி விஜயா என்னை இவ்வளோ அவமானப்படுத்தி பேசி அனுப்புகிறாங்க, இந்த விஜயா சொன்னதெல்லாம் செஞ்சதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். அப்போ விஜயாவால் தான் பிரச்சனை வந்ததுன்னு வீட்டில் உள்ள யாருக்கும் தெரியாதுல்ல, நான் அதை எல்லாருக்கும் சொல்லி இந்த விஜயாவை அவமானப்படுத்தணும், அப்போ தான் நான் யாருன்னு இந்த விஜயாவுக்கு தெரிய வரும். போனா போதுன்னு உதவி செஞ்சா இந்த விஜயா ரொம்ப தான் பேசுகிறாங்க அப்படின்னு கோவமாக சிந்தாமணி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்த்த பார்வதியும், பரவாயில்ல விஜயா, சிந்தாமணியை நல்லா வெளுத்து வாங்கி அனுப்பிட்ட, இனி அந்த சிந்தாமணி என் வீட்டு பக்கம் வராமல் இருந்தால் கூட நல்லது, மீனாவுக்காக இதுவாவது பேசுனியேன்னு சொல்ல, நான் ஒன்றும் மீனாவுக்காக பேசல, ஏற்கனவே நான் கோவத்தில் இருக்கேன், அது புரியாமல் இந்த சிந்தாமணி வேற தேவையில்லாத பேசுகிறாங்க, அதனால தான் திட்டி அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போன சிந்தாமணிக்கு விஜயா மேலே ரொம்ப கோவம் வருது. அந்த முத்துவும் அந்த விஜயா வீட்டில் உள்ளவங்களும் என்னையே ஏமாற்றி என்கிட்ட இருந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதில் இந்த விஜயா வேற அந்த பேச்சு பேசுகிறாங்க. இவங்க யாரையும் நான் சும்மா விடக்கூடாது. விஜயாவை பற்றின உண்மையை விஜயா வீட்டுக்கே போய் சொன்னால் கண்டிப்பாக எல்லாரும் விஜயாவை திட்ட ஆரம்பிப்பாங்க. ஏன் இந்த விஜயாவோட வீட்டுக்காரர் அவங்கள வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாலும் அனுப்பிடுவாங்க. ஏன்னா இந்த விஜயாவுக்கு தான் மீனாவை பிடிக்காது, மற்ற எல்லாருக்கும் மீனாவை பிடிக்கும்ல. இனி அந்த விஜயாவை இந்த மாதிரி பேச விடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் விஜயா செஞ்சது செய்யாததுன்னு எல்லாத்தையும் அவங்க வீட்டில் போய் நான் சொல்ல தான் போகிறேன், விஜயாவை அவமானப்படுத்த தான் போகிறேன். பார்வதி முன்னாடி என்னை அந்த கேள்வி கேட்டவங்கள நான் சும்மா விடுவேனா என்ன அப்படின்னு விஜயா மேலே உள்ள கோவத்தில் இங்கே முத்து மீனா வீட்டுக்கு வந்து உண்மையை சொல்லணும்னு சிந்தாமணி முடிவெடுக்கிறாங்க. இங்கே பார்வதி வீட்டில் பார்வதி கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு ரொம்ப சோகமாக வீட்டுக்கு வராங்க விஜயா. இங்கே விஜயாவும் மீனா கிட்ட சொல்கிறாங்க, காஃபி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே முத்துவும் வந்துட்டு, அப்பா இன்னைக்கு சவாரிக்கு போனேன்ப்பா, அது மட்டும் இல்லாமல் எனக்கும் மீனாவுக்கும் கொஞ்சம் பணம் வந்திருக்கு, வீட்டு செலவுக்குன்னு பணம் கேட்டிங்கல்லப்பா அப்படின்னு மீனாவும் முத்துவும் தங்களால் முடிஞ்ச பணத்தை வீட்டுக்காக கொடுத்துட்ருக்காங்க. உடனே முத்து சொல்கிறாரு, முத்து மீனா ரெண்டு பேர் தான் கேட்காமையே பணத்தை கொடுக்குறாங்க, மற்ற யாரும் வீட்டை பற்றி கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் தான் இருக்காங்க. ஏன் விஜயா, நீ தானே வீட்டை கவனிச்சிக்கிற, இந்த பணத்தெல்லாம் நீ தானே வாங்குற, அப்போ ரவி ஸ்ருதி இந்த மனோஜ் ரோகிணின்னு இவங்க கிட்டெல்லாம் வீட்டு செலவுக்குன்னு பணம் வாங்க மாட்டியா என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமாம் இந்த மனோஜ் கிட்ட நான் என்ன சொன்னாலும் கோவப்படுறான், நீங்களே பணத்தெல்லாம் வாங்கிக்கோங்க, இனி அவங்க விஷயத்தில் நான் தலையிட போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அங்கே சிரிச்சுக்கிட்டே சிந்தாமணி முத்துவோட வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்துட்டு முத்துவும், என்ன மீனா சிந்தாமணி வராங்க, அதுவும் நம்ம வீட்டுக்கு எதுக்கு இவங்க வராங்க அப்படின்னு கேட்க உடனே அண்ணாமலையும், யாருங்க உங்களுக்கு யார் வேணும் அப்படின்னு விசாரிக்க, நான் விஜயா மேடமை தான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் அங்கே ஸ்ருதி, ரவி, மனோஜ், ரோகிணின்னு எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. விஜயா திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன பார்வதி வீட்டில் சிந்தாமணியை வெளுத்து வாங்கி அனுப்புனேன், எதுக்காக ஏன் வீடு தேடி வந்திருக்காங்க, ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்ற மாதிரி யோசிக்க முத்து சொல்கிறாங்க, அப்பா இவங்க வேற யாரும் இல்லை, அந்த சிந்தாமணி தான். மீனாவோட பணம் இவங்க வீட்டில் தான்ப்பா இருந்தது. நாங்கள் எல்லாரும் திட்டம் போட்டு ஏமாத்துனது இந்த சிந்தாமணியை தான்ப்பா. மறுபடியும் எதுக்கு இங்கே வந்திருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்ல உடனே மீனாவும், ஏன் சிந்தாமணி உங்களுக்கு வேற வேலை இல்லை, வீடு தேடி வந்திருக்கிறீங்க, என்னங்க பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா கண்ணு, நான் என்ன உன்கிட்டயா பேச வந்தேன்? உன் மாமியாரை பார்த்து ஒரு நல்ல விஷயம் சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன். மீனா கண்ணு நீ கொஞ்சம் பொறுமையா அமைதியா ஒதுங்கி நிற்கிறியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அண்ணாமலை, ஏன் விஜயா இவங்க தான் உன் ஃப்ரெண்டா, உன்னால தான் இவங்க பிரச்சனை செஞ்சிட்டு இருக்காங்களான்னு கேட்க, எனக்கு இவங்க யாருன்னு தெரியுங்க, ஆனால் எதுக்கு வீடு தேடி வந்திருக்காங்கன்னு தெரியவே தெரியாது. ஏன் சிந்தாமணி நீங்கள் பார்வதி வீட்டுக்கு தானே வருவீங்க, அப்புறம் என்ன இங்கே உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு விஜயா கேட்க, இல்லை விஜயா மேடம், நான் உங்களை பார்த்து பணம் கொடுத்துட்டு போலாமேன்னு வந்தேன். எதுக்கு தெரியுமா, மீனாவுக்கு கிடைக்க இருந்த டெக்கரேஷன் ஆர்டர் எனக்கு கிடைச்சது, அதன் மூலமாக எனக்கு நல்ல வருமானம் வந்தது. உங்களால் தானே அந்த டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்சது, அதனால தான் கொஞ்சம் பணத்தை உங்களுக்கும் கொடுத்துட்டு போலாமேன்னு வந்தேன், நீங்களும் சந்தோஷப்படுவீங்கல்ல அப்படின்னு சொல்லி தாங்கிட்ட இருந்த பணத்தை எடுத்து விஜயா கிட்ட கொடுக்குறாங்க. உடனே விஜயாவும், எனக்கு இந்த பணம் வேண்டாம், எனக்கு எதுக்கு நீங்கள் பணம் கொடுக்கணும், நான் என்ன உங்களுக்கு உதவி செஞ்சேன், தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க, இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஜயா மேடம், எதுக்காக இவங்க எல்லாரையும் பார்த்து பயப்படுறீங்க? நீங்கள் என்ன சாதாரண ஆளா? மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கக்கூடாதுன்னு மீனாவுக்கு ரெண்டரை லட்ச ரூபா பணம் கிடைச்ச உடனே எனக்கு தானே ஃபோன் பண்ணி சொன்னீங்க, மீனா ஆட்டோவில் வந்துட்டுருக்கா, எப்படியாவது அந்த டெக்கரேஷன் ஆர்டர் மீனாவுக்கு கிடைக்கக்கூடாது, அதுக்கு நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, ஏன் மருமகன்னா நீங்கள் பார்க்காதீங்கன்னு மீனா மேலே உள்ள கோவத்தில் நீங்கள் சொல்ல போய் தானே ஆளுங்களெல்லாம் அனுப்பி அந்த பணத்தை எடுத்துகிட்டு வர சொன்னேன். நான் பிரச்சனை செய்கிறேன்னா அதுக்கு பின்னாடி நீங்கள் தானே இருக்கிறீங்க. என்னவோ அந்த முத்து என்னை ஏமாற்றி என் வீட்டிலேருந்து பணத்தை எடுத்துகிட்டு போனாலும் அந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானே. அப்போ எனக்கு பணம் இல்லைன்னா பரவாயில்ல, அந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சி நான் நிறைய சம்பாதிச்சிட்டேன். இவ்வளோ பெரிய உதவி செஞ்ச உங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு நினச்சேன், அதான் இந்த பணத்தை கொண்டு வந்தேன். இதை வாங்கிக்கோங்க விஜயா மேடம், நீங்கள் எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க, சாதாரண உதவியாக செஞ்சுருக்கீங்க, ஒன்றுமே செய்யலைன்னு சொல்கிறீங்களே. நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி இங்கே வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் சொல்கிறீங்க. மீனா எங்கே வேலைக்கு போகிறாங்க, என்னென்ன டெக்கரேஷன் ஆர்டர் மீனாவுக்கு கிடைக்குது? மீனா சந்தோஷமாக இருந்தால் உங்களுக்கு தான் பிடிக்காதே, அதனால் மீனாவை ஏதாவது செய்யணும்னு எனக்கு திட்டம் போட்டு கொடுக்குறதே நீங்கள் தானே விஜயா மேடம். அப்புறம் உங்களுக்குன்னு நான் இதை கூட செய்யலைன்னா எப்படி? இந்த பணத்தை வாங்கிக்கோங்க விஜயா மேடம் அப்படின்னு பணத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் விஜயாவை மாட்டி விடுறதுக்காக வீடு தேடி வந்து நடந்த எல்லா உண்மையும் சொல்லி வசமாக விஜயாவை எல்லார்கிட்டையும் மாட்டி விடுறாங்க சிந்தாமணி. சிந்தாமணி சிரிச்சுக்கிட்டே பேச விஜயா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம், இந்த பணமும் வேண்டாம், ஒன்றும் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்லும்போது அண்ணாமலை ரொம்ப கோவமாக விஜயாவை பார்த்து, என்னது இது? உன் ஃப்ரெண்டுன்னு சொன்னவங்க உன்னை பற்றி நான் சொன்னது எல்லாமே உண்மைதானே? அமைதியாக நிற்கிற, கண் கலங்கி போய் நின்னா நாங்கள் எல்லாரும் அப்படியே உன்னை பார்த்து ஏமாந்துருவோம்னு நினைக்கிறியா? இப்படிலாம் செய்ய உனக்கு அசிங்கமா இல்லையான்னு கேட்குறாரு அண்ணாமலை. இல்லைங்க, இந்த சிந்தாமணி வேணும்னே இப்படியெல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்ல உடனே சிந்தாமணியும், என்ன விஜயா மேடம், உங்கள் வீட்டுக்காரர் உங்களை கேள்வி கேட்குறாரு, நான் எதுக்கு பொய் சொல்லணும்? நடந்த எல்லாத்தையும் நான் சொல்கிறேன்னா உண்மை தெரியாமையா சொல்லிட்டு இருக்கேன், நான் எதுக்குங்க பொய் சொல்லணும்? இந்தாங்க இந்த பணத்தை வாங்கிக்கோங்க. இனியும் மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்காம என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நானே செய்கிறேன். நான் கிளம்பட்டுமா? உங்கள் மருமக மீனாவை உங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காதுன்னு என் மூலமாக தானே மீனாவை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க, நானும் உங்களுக்கு உதவி செய்ய தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி சிரிச்சுக்கிட்டே வசமாக மாட்டி விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. எல்லாரும் விஜயாவையே பார்க்குறாங்க. இங்கே விஜயாவும் பணத்தை வாங்கின உடனே, இந்த பணத்தை யாரு கேட்டா? வீடு தேடி வந்து என்னை மாட்டி விட்டுட்டு பணம் கொடுக்குற மாதிரி என்னை அவமானப்படுத்திட்டு சிந்தாமணி போயிட்டாங்க, வசமாக மாட்டிக்கிட்டேன். இனி என் வீட்டுக்காரரும் சும்மா விட போகிறதில்ல, முத்து மீனாவும் சும்மா விட போகிறதில்ல. நான் தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம்னு தெரிஞ்சு எல்லாரும் திட்ட போகிறாங்களோ அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே நிற்க உடனே அண்ணாமலை கேள்வி கேட்குறாரு, என்ன விஜயா இதெல்லாம்? சிந்தாமணியெல்லாம் ஒரு ஆளுன்னு அவங்க உன் ஃப்ரெண்டுன்னு நினச்சி நம்ம வீட்டு பொண்ணு மீனா அவளை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறியே, அசிங்கமா இல்லை? நம்ம மருமகளுக்கு நீ சப்போர்ட் பண்ணாமல் வேற யார் சப்போர்ட் பண்ணுவா? அப்போ மீனா டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்யக்கூடாதுன்னு வீட்டில் நடக்கிறதெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லி இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்க. பரவாயில்ல, மீனா நல்ல வேலை ஹாஸ்பிட்டல்லேருந்து திரும்பி வந்து அவ வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டா. ஆனால் மீனாவுக்கு வேறு ஏதாவது நடந்திருந்தா அவங்க குடும்பத்துக்கு நீ பதில் சொல்வியா என்ன? செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நடிச்சிட்டு வர இருக்கிறியா? நல்ல வேலை சிந்தாமணி வீடு தேடி வந்து உன்னை பற்றின உண்மையை சொன்னாங்க, இல்லைனா இன்னும் உன்னை நம்பிட்டே இருந்திருப்போம்ல அப்படின்னு திட்ட ஆரம்பிக்க உடனே இங்கே ஸ்ருதி கேட்குறாங்க, ஆண்டி என்ன செஞ்சு வச்சுருக்கீங்க? அன்னைக்கு நாங்கள் சிந்தாமணி வீட்டில் இருந்து பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்த விஷயம்லாம் அப்போ சிந்தாமணி மூலமாக உங்களுக்கு தெரிய வந்திருக்குமா? நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு எதுக்கு மீனாவை பற்றி வேறு யார் யாருக்கோ ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க? சிந்தாமணி உங்கள் ஃப்ரெண்டாக இருந்தாலும் நீங்கள் செய்கிறதெல்லாம் தப்புன்னு புரிஞ்சுக்க மாட்டீங்களா? உங்களுக்கு மருமகளாக இருக்கவே எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கே. உங்களுக்கு பிடிக்கலனா எங்களை அவமானப்படுத்துறதுக்கு நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்களா? யார் வேணாலும் உங்கள் யார் வேணாலும் உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்கலாம், அவங்க மூலமாக உங்களுக்கு உதவி கிடைச்சா போதும்னு மட்டும் நினைப்பீங்களா என்ன? என்னது இது?
அண்ணாமலை அங்கிள், நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. இன்னைக்கு மீனாவுக்கு நடந்த மாதிரி எங்களுக்கும் நடக்கலாம், ரோகிணிக்கும் எனக்கும் கூட நடக்கலாம். அதனால் விஜயா ஆண்டி வீட்டில் இருந்தால் எங்களுக்கு இங்கே இருக்கவே பயமாக தான் இருக்குது. ஏன் ரவி, பேசாமல் நம்ம வேறு வீட்டுக்கு போயிடலாமா? உங்கள் அம்மா இப்படிலாம் செய்கிறாங்களே, எப்படி நம்பி இந்த வீட்டில் இருக்க முடியும்னு கேட்குறாங்க ஸ்ருதி. உடனே முத்துவும், பார்த்தீங்களாப்பா, செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு இதில் மனோஜ் ரோகிணியை பிரிக்கணும்னு திட்டம் போட்டு இந்த வீட்டில் உள்ள மருமக யாரையும் மதிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க போல அம்மா. நான் என் அப்பவே நினச்சேன் இந்த சிந்தாமணி கூட சிந்தாமணிக்கு உதவி செஞ்சது அம்மாவாக தான் இருக்கும்னு. ஆனாலும் உண்மையெல்லாம் சொன்னால் நீங்கள் அம்மாவை திட்டுவீங்க, அம்மாவுக்கு என்னால் பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் அப்பா நான் அமைதியாக இருந்தேன். ஆனால் அம்மாவுக்கு மீனாவை பிடிக்கலன்னு உடனே சிந்தாமணிக்கு எப்படி உதவி செஞ்சுருக்காங்க பாருங்க. இது வரைக்கும் மீனா சமைக்கிறது கூட பிடிக்கலன்னு சொல்கிறவங்க மீனா டெக்கரேஷன் ஆர்டர் எடுக்கக்கூடாதுன்னு வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் வெளியில் சொல்லிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் தப்பு இல்லையாப்பா? இங்கே ஸ்ருதி சொல்கிறதும் சரிதானே? அம்மாவை நம்பி எப்படிப்பா இவங்க எல்லாரும் இந்த வீட்டில் இருக்க முடியும்? பிடிக்கலன்னா அம்மா என்ன வேணாலும் செய்வாங்க போலயே. மீனாவுக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்ததுன்னா நான்லாம் அம்மாவை சும்மா விட்டுருக்கவே மாட்டேன்ப்பா. அதான் உண்மை என்னன்னு தெரிஞ்சு போச்சேப்பா. நீங்களே ஒரு சரியான முடிவெடுங்க, எனக்கு அம்மா கிட்ட பேசவே பிடிக்கல அப்படின்னு சொல்ல உடனே இங்கே விஜயா அழ ஆரம்பிக்கிறாங்க. அண்ணாமலை சொல்கிறாங்க, பாத்தியா, உன் பசங்க மட்டும் இல்லை, உன் மருமகளும் உன்னை நம்ப தயாரா இல்லை. ஏன்னா யார் யார் கூடயோ சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாத வேலையை செய்கிற, வீட்டில் இருக்க மருமகளை மதிக்க மாட்டேங்கிற, ஆனால் சிந்தாமணி மாதிரி ஆளுங்களுக்கு உதவி செய்கிற, அதுவும் இந்த பணத்துக்காக. அசிங்கமா இல்லை உனக்கு? நீ செஞ்ச உதவிக்கு சிந்தாமணி வீடு தேடி வந்து பணம் கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த பணத்துக்காக தான் மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சியா? ஏன் ரோகிணி கிட்ட இருந்து தினமும் பணம் வாங்கினி, அதெல்லாம் உனக்கு பத்தலை? நீ வந்து அங்கே டான்ஸ் கிளாஸ் எல்லாம் வச்சு நடத்துற இல்லை, அந்த ஒரு சம்பளம் கிடைக்குதே, அதெல்லாம் உனக்கு பத்தலையா? நான் சம்பாதிக்கிற பணத்தையும் உன்கிட்ட தானே கொண்டு வந்து கொடுக்குறேன். இப்படி பணத்து மேலே உள்ள ஆசையில் வீட்டில் இருக்கிறவங்கள மதிக்காமல் நடக்கிறியே, நீ எல்லாம் என்ன ஆளுன்னு சொல்லி இங்கே விஜயாவை எல்லார் முன்னாடியும் பலார் பலார்னு வெளுத்து வாங்கி, இதுக்கு மேலேயும் நான் பொறுமையாக இருந்தால் சரிப்பட்டு வராது, மரியாதையை வீட்டை விட்டு வெளியில் போ. இனி நீ என்கிட்ட பேசவும் வேண்டாம், எனக்கு மனைவியாக இருக்கவும் வேண்டாம். ஏன் உன் பசங்க யாரும் நீ இங்கே இருக்க விரும்பவே இல்லை. ரோகிணி மனோஜை பிரிக்கணும்னு நினைக்கிறேன், மீனாவை அவமானப்படுத்தணும், மீனாக்குன்னு பெரிய வேலை எதுவும் கிடைக்கக்கூடாது, டெக்கரேஷனோட செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற. உன்னை பார்த்தாலே ஸ்ருதி கூட பயப்படுற மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்குன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. யாராவது பணம் தரேன்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன வேணாலும் உதவி செய்வியா? அப்போ குடும்பத்து மேலே உனக்கு அக்கறை இல்லை, பொறுப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்? வெளியில போறியா இல்லையா அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அண்ணாமலை இப்படி பேசுனதை கேட்டுட்டு இங்கே விஜயாவும், என்னங்க நீங்கள், நான் தப்பு செஞ்சது உண்மைதான், ஆனால் சிந்தாமணி பணம் கொடுப்பாங்கன்னு நினச்சிலாம் நான் எதுவுமே செய்யலைங்க. இப்படி தேவையில்லாமல் சிந்தாமணி என்னை மாட்டி விடுறதுக்காகவே இந்த பணத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. பணம் கிடைக்கும்னு நான் செய்யலை, மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கக்கூடாதுன்னு ஃபோன் பண்ணது நான் தான். ஆனால் மீனா ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போவா, சிந்தாமணி ஆளுங்களெல்லாம் அனுப்பி பணத்தெல்லாம் எடுக்க சொல்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கலைங்க. ஆனால் நான் செஞ்ச தப்புக்கு வேணால் மன்னிப்பு கேட்குறேன். வீட்டை விட்டு போக சொன்னால் எனக்குன்னு யார் இருக்கா? என் அப்பா அம்மான்னு எல்லாரும் இந்த வீடை எனக்கு தானே கொடுத்தாங்க.
அப்புறம் எதுக்குங்க என்னை திட்டுறீங்க? மீனா மேலே இருந்த கோவத்தில் அப்படி தெரியாமல் செஞ்சுட்டேன். அதுக்குன்னு மீனாக்கு சப்போர்ட் பண்ணி என்ன வீட்டை விட்டு போக சொல்வீங்களா? என்ன அவமானப்படுத்துறீங்க? என்னால் இதெல்லாம் தாங்கிக்கவே முடியலங்க. இப்படி செய்யாதீங்க, இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் வேற எப்படி பேச சொல்கிற? அப்போ நீ செய்கிறது மட்டும் சரியா? நாங்கள் எல்லாரும் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். நீ என்ன செஞ்சாலும் உன்னை மன்னிச்சிடணும். அப்படி மன்னிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சி தானே நீ சிந்தாமணிக்கெலாம் உதவி செஞ்சுருக்க. உனக்கு பணம் தானே முக்கியம், நீ இந்த வீட்டில் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் போயிட்டு இங்கே வந்து விஜயா அழுகுறாங்க. அதான் உங்கள் மாமா இவ்வளோ பேசுகிறாரே மீனா, நீ அமைதியாக இருக்க. அத்தை செஞ்சது தப்பு தான், மன்னிச்சிருங்கன்னு சொல்ல மாட்டியா? எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டியா? முத்து நீயாவது உங்கள் அப்பா கிட்ட சொல்லு. நான் வீட்டை விட்டு வெளியில் போனால் எனக்குன்னு யார் இருக்காங்க? உன் அப்பாவை தானே நம்பிட்டு இருக்கேன். உங்களுக்காக நான் வீட்டை விட்டு வெளியில் போகணுமா என்ன? எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, ஆனால் என்னை வீட்டை விட்டு மட்டும் வெளியில் போக சொல்லாதீங்க அப்படின்னு சிந்தாமணி இப்படி வசமாக மாட்டி விட்டதால எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்ட விஜயா என்ன செய்யனே தெரியாம முத்து மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. இதை பார்த்த ஸ்ருதி அண்ணாமலை கிட்ட சொல்றாங்க, அங்கிள் நான் சொல்றேனேன்னு தப்பா நினைக்காதீங்க, விஜயாத்தையை நீங்க மன்னிக்கவே மன்னிக்காதீங்க. அவங்கள மன்னிச்சாலும் இப்படிதான் இந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு மீனாவுக்கு பிரச்சனை செய்வாங்க. விஜயா ஆண்டியை யாரும் நம்பாதீங்க, நான்லாம் நம்பவே மாட்டேன். மீனா இடத்துல நான் இருந்திருந்தேன்னா விஜயா ஆண்டியை நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன். இவங்க செஞ்ச தப்பெல்லாம் இப்படி நான் நம்மளுக்கு தெரிஞ்ச உடனே என் மாமியாரே எனக்கு இவ்வளோ பிரச்சனை செய்கிறாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து அவமானப்படுத்தியிருப்பேன். என்ன மீனாவாக இருக்க போய் அமைதியாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், நான் என்னைக்கும் விஜயா முகத்தில் முழிக்கவே மாட்டேன். விஜயாவை விஜயா கிட்ட நான் பேச போகிறதும் கிடையாது. விஜயா நீ செஞ்சது எல்லாமே தப்புன்னு என்னைக்கு புரிஞ்சுக்கிறியோ, என்னைக்கு முத்து மீனா கிட்ட உண்மையாக மன்னிப்பு கேட்குறியோ அன்னைக்கு தான் நான் உன்கிட்ட பேசுவேன். அது வரைக்கும் நீ என்கிட்ட பேசாத, என் முன்னாடி வராத, நான் உன்கிட்ட பேசவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக விஜயா மேலே உள்ள கோவத்தில் இப்படி ஒரு முடிவெடுக்க கண் கலங்கி போய் நிற்கிறாங்க விஜயா. இதை பார்த்துட்டு ரோகிணிக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. என்னையும் மனோஜையும் பிரிக்கணும்னு நினச்சிட்டு விஜயாத்தை சிந்தாமணியால் வசமாக மாட்டிக்கிட்டாங்க. அண்ணாமலை மாமா ரொம்ப கோவமாக இருக்காங்க. விஜயாத்தை அழுகிறதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நான் இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும்னு நினச்சாங்கல்ல, அதுக்கு தான் விஜயாத்தைக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க ரோகிணி.